என்ன வேணா பண்ணுங்க. எப்படி இருக்கு ஃபீலு?
இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து பாலக்காடுலேருந்து சும்மா
அவர் மாதிரி பேசிட்டார். நண்பர்களே, மீன் கிடைச்சிருச்சு நண்பா.
மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கூட மீன் பிடிக்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ராட் ரீல் செட் பண்ணி கொடுத்துட்டு எல்லாரும் மீன் பிடிக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர். அதிலே ஒருத்தர் கேரளாலே வந்திருக்காரு. நிறைய பேர் இருக்காங்க. வாங்க ஒரு ஒரு ஆளாக காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணா இங்கே வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. இவருக்கு இனிமேல் தான் நம்ம ராடு செட் பண்ணி கொடுக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா சுகுமாரன் இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து ஒரு அண்ணா வந்திருக்காரு. அதுக்கப்புறம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு அண்ணா வந்திருக்காரு.
பரவாயில்லையா? அது சிக்கல்
அப்படியே
ரிசல்ட் எப்படி பரவாயில்லையா? அதே லாக் ஆயிடுச்சு. சைடில் அடிச்சிருந்தது ஒன்று
ரிலீஸ் பண்ணலாமா?
என்னண்ணா ஏதோ என்ன வேணா பண்ணுங்க.
இல்லை, சின்னதாக இருக்கு, அதான் கேட்கு.
எதையுமே
மக்களே, நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேஷ் பண்ணார். அதிலே மீன் மாட்டிக்கிச்சு. இப்போ மீன் முள்ளை கழட்டிகிட்டு இருக்காங்க. முள்ளை கழட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா சுகுமாரனை சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அவருக்கே கொஞ்சம் தெரியாது.
அது செத்துரு விடுங்க.
மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா அடித்து தள்ளிக்கிட்டு இருக்கு. நம்ம ஆளுங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு மீனாக மாட்டிக்கிட்டு இருக்கு. வாங்க இன்னும் வேறு என்னென்ன மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம். இது நம்ம கேரளாலேருந்து வந்து அண்ணா பிடிச்ச மீன். இது அவர் ரெண்டாவது மீன் பிடிச்சிட்டாரு. எங்கடா வா மீன்?
இந்த இங்கே போட்டுருக்கான் பாரு.
இது வந்து கிருஷ்ணா பிடிச்ச மீன். வாலில் பார்த்தீங்கன்னா புள்ளி இருக்கும் ஒரு மீன். சூப்பர் சூப்பர் போயிச்சா?
ரிலீஸ் ஆகி
சூப்பர் ஷாட்டுண்ணா. நான் எப்படி இருக்கு அனுபவம்?
சூப்பராக இருக்குது. சுமம்ப்ரோ கூட நிறைய வாட்டி பேசிட்டு இங்கே வரணும் இங்கே வரணும்னு முதல் முதல்ல இங்கே வந்து ஃபிஷிங் சூப்பராக இருக்குது.
என்ன லூர் யூஸ் பண்ணியிருக்கீங்கண்ணா?
அதாவது லூக்கானாவோட தீனி
ரிசல்ட் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அண்ணா இது எத்தனாவது மீன்?
இது அஞ்சாவது மீன்.
எப்படி இருக்கு ஃபீலு?
இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நான் வந்து பாலக்காடுலேருந்து சுமம்ப்ரோ சொல்லிட்டு நிறைய வாட்டி இங்கே கூப்பிட்டுருக்காரு அவர். ஆனால் என்னோடய தமிழ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. சுமம்ப்ரோ நிறைய வாட்டி கூப்பிட்டு இன்றைக்கி தான் எனக்கு வர முடிஞ்சது. வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அன்றைக்கி ஒரு நல்ல ஒரு நாள் ஃபிஷிங்காக கொடுத்ததுக்கு சுமம்ப்ரோக்கும் அந்த மாதிரி சுகுமார் அண்ணனுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். இது வந்து அஞ்சாவது மீன், சூப்பராக இருக்குது ஃபிஷிங்கு. மறுபடியும் மீன் கிடச்சது, ஆறாவது மீன் டைகரில்.
சூப்பர் ப்ரோ. இருங்க இருங்க இருங்க, ரீடேக் ரீடேக்.
தம்பி அப்படியே மாட்டிக்கிச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய மீனுப்பா ஓடிச்சுப்பா. நாங்கள் வந்து குதிக்கு பாரு, மீன் குதிக்கு பாரு.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பார்த்தீங்கன்னா தூரம் தூரமாக நின்று கேஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு ஒரு பாறையில். இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மீன் ஆக்டிவிட்டிஸ் அதிகமாக இருக்கும். தண்ணி இப்படியே ஓடுதுங்களா, இந்த ஓடுற தண்ணியில் மீன் ஏறி இப்படியே வரும். அதை வந்து அங்கே நின்று அவங்க கேஷ் பண்ணி பிடிச்சிட்ருக்காங்க. மக்களே, நம்ம டீம்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. கேரளாக்காரவங்க லெஃப்ட் சைடு, இந்தியா ஐயோ தமிழ்நாட்டுக்காரவங்க ரைட் சைடு, ரெண்டு பக்கம் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம சுகுமாரனை விசிறி வலை விசிறதுக்காக தூக்கிட்டு வந்துட்டு இருக்காரு.
தம்பி ஒரு மீனை கூட விடாதீங்க. ஆமாம், ஃபுல்லாத்தி இறக்கு. நம்ம இருக்கிற படைப்பலம் எங்க தம்பி? இவ்வளோதான் நம்ம படை வீரர்கள் இங்க.
அம்மா, படை வீரர்கள்லாம் பின்னாடி மொத்த படையும் ஒரே இடத்துல இறக்கியிருக்கோம். வீசுறா வீசுறா. அண்ணா ஒரு 200 கிலோவாவது மீன் பிடிச்சிடணும்ண்ணா.
200 கிலோ தம்பி, 20 கிலோ.
ஆ 20. சரி, 2000 சொல்லுவீங்கன்னு பார்த்தா 20ங்கிறீங்க.
200 கிலோ சொன்னா விளையாட்டா தெரியும், 20 கிலோ சொன்னா சீரியஸாக தெரியும். வேறு கொஞ்சம் இங்கே வேறு விளையாட்டுத்தனமெல்லாமே கொஞ்சம் வெறியோட மீன் பிடி. இன்னைக்கு கொடியில் இன்னைக்கு நம்ம பிடிக்கிற மீன் இந்த உள்ளூர்காரங்க கூட பிடிச்சிடக்கூடாது.
ஓகேண்ணா. வீசுறா, பிடிச்சிருவியா?
விற்கிறேன் பாருங்க அப்புறம் இப்போ சோத்துலேயே அடி வாங்கியாச்சு, சேத்துலேயே அடி வாங்கியாச்சு.
வீசு வீசு, போடு. வலைய விட்டு போடுறா. அரைஞ்சானா? ஏய் இருக்கணே இருக்கணே. மக்களே இங்கே பாரு, மீன் அண்ணனுக்கு மாட்டிச்சு.
சரி இங்கே பாருங்க, இருக்கு அரைஞ்ச இதுக்குள்ள இருக்குதா?
சூப்பர். ஆ
எத்தனை ரோகிணியா? இல்லைண்ணா தம்பி, இங்கே பாரு தம்பி, அரைஞ்சாண்ணா.
என்னண்ணா அவ்வளோ பெருசுக்கு இருக்கு முரட்டை குட்டினா.
இந்த பாரசந்து கடியில் இருக்கு.
ஏ மீன் நிறைய மாட்டிருக்கு. முடியா முடியா வேகமா, மீன் நிறைய மாட்டிருக்கு. அண்ணா ஏதோ ஒன்று வேகமா ஓடிக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்ன கண்டையா இருக்கு.
கரிமீன் எல்லாத்தையும் எடுத்து போடு.
இதுதான் இதுமா,
இறங்க
இதான் கறி மீன் குட்டி. இதை எடுத்து போய் வளர்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கெண்டை மீன் குஞ்சு 65.
பருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு மாற்றி பண்ணியா?
அண்ணே வளர்க்க போகிறேண்ணே. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வீச போகிறோம். இந்த இடத்துல நிறைய மீன் இருக்கும். ஏன்னா தண்ணி எதிர்த்து ஓடி வரனால நிறைய மீன் ஏறி வரும். அந்த இடத்துல வலையை வட்டமாக வீசணும்னா நிறைய மீன் மாட்டும். இந்த கெண்டை குஞ்சு பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கெண்டை குஞ்சு மெயினாக பிடிக்க போகிறோம். முடியாடா இருக்கா? ஆ பைய கொடு, பைய கொடு.
மக்களே, நம்ம சப்ஸ்கிரைபர் கடைசியாக ஒரு வழியாக ஒரு மீனை பிடிச்சிட்டாரு.
ஏ ஒரு மீன் அப்படியே பிடிச்சிரு தம்பி மறுபடியும்.
ஆனால் அவரு நான் கேரளால இருந்து வந்த அண்ணா பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிச்சாரு.
ஓ இவரு அப்படியே
இங்கே புதுசாக வந்த அண்ணா பார்த்தீங்கன்னா ரொம்பவே புதுசு. இன்னைக்கு தான் ராடில் வாங்கி வீசுறாரு. மொதல் நாளே பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டாரு. நம்ம போய் பார்க்கலாம் என்ன மீன் கிடச்சிருக்குன்னு அவருக்கு. தூக்காதீங்க தூக்காதீங்க, மேலே தூக்கினீங்க விட்டுட்டு போயிடும்.
கொஞ்சம் எடுக்கிறீங்களா?
ஆ
நான் சும்மா தான் வீசிட்டு இருந்தேன், நீங்க கொடுத்துட்டு போனீங்களா?
ஆ அண்ணா 18,000ண்ணா. ஒரு கெண்டை மீன் மாட்டிருக்கு.
எது கிடைச்சாலும் கர்நாடிக்கும் தவிர வேற எதுவும் சொல்லாம.
ஆனால் கர்நாடகா தனக்கு வேணாம், கத்துது.
அந்த இழுவில் வீட்டில் வாங்க.
சூப்பர் ஷாட்ண்ணா. போடா போடா போடா.
கரிமி
எவ்வளோ மீன்?
ஒரு 10 கிலோ பிடிச்சிருக்கோம்.
10 கிலோ ஓடாது.
ஏ என்ன தம்பி பண்ணிட்டு இருக்கிற? வா இந்த இடம் நல்லா அடிங்க.
என்ன வழி இல்லை,
அதான்
அது
அடிப்பொலினா என்னன்னு அர்த்தம்? நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
உனக்கு எப்படி தெரியும்? நல்லா இல்லை மாற.
டேய் சேம்பலையை வச்சு நீங்க மீன் பொழிச்சு செஞ்சு தரீங்களா?
வீடியோ எடுக்காம செருப்பெல்லாம் தூக்கிட்டு வருவீங்களா?
பிஞ்சு போச்சு.
போட் இருக்கு, போட் வரலாமா?
அதான் Super spot.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அல்ட்ரா லைட்டில் அந்த இடத்துல நிறைய மீன் பிடிச்சிட்டோம். இப்போ அந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா வறுக்க போகிறோம். நம்ம கூட்டிகிட்டு வந்த டீம்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இவர் தமிழ்நாடு, அவர் கேரளா. பெரிய யுத்தமே நடந்துக்கிட்டு இருக்கு. யார் மீன் பிடிச்சாலும் சரி, நான் தான் நிறைய சாப்பிட போகிறேன்.
அதெல்லாம் எனக்கு வராதுமா. சரி
கேரளாவில் இன்றைக்கி ஓணம் பண்டிகை, அதுவுமா இங்கே மீன் பிடிக்க வந்தார். ஆனால் ரொம்ப ஜாலியாக இருக்கார். எல்லோரும் கூட சேர்ந்து நிறைய மீன் பிடிச்சிட்டேன். ரொம்ப ஜாலியாக இருக்கார்,
திருப்தி தானே? மீன் வறுத்தலாமா?
குஷியாக இருக்கார், சூப்பராக இருக்கார்.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல மீன் வறுக்க போகிறோம். கரெக்டாக அந்த தண்ணி ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா செட் பண்ணி அழகாக வறுக்க போகிறோம்.
நான் கூட்டமாக வந்துட்டு இருந்துச்சா ஏதாவது ட்ரிப் வந்துடும் போல, தூக்கிட்டீங்க போல. ஏன்னா
நான் சொல்லுவேன்.
இங்க பாரு, ஒரே வீட்டில் இவ்வளோ அரைஞ்சா. தம்பி எப்படி தம்பி?
சூப்பர்ண்ணே. அரைஞ்சா மீன் அரைஞ்சிட்டீங்க போ.
தம்பி எடுத்து பேக்கில் ஃபில் பண்ணு. தம்பி எப்படி எப்படி அரைஞ்சா வேட்டான்?
கீழே அண்ணா அந்த பையில அப்படியே அள்ளி போடுங்க.
ஏய் மீனை சுத்தம் பண்ணிட்டு உட்காந்து.
மீன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா வெட்டி சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ வறுக்க போகிறோம். வறுக்க போகிறது பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல். எங்கே அண்ணனை காணோம்?
இந்த இங்கே தான் இருக்கு.
கேரளா ஸ்பெஷல் இன்னைக்கு வறுக்க போகிறோம். அருமையாக
மீன் எல்லாமே மசாலா போட்டு இங்கேயே ஒரு அடுப்பு செட் பண்ணி இங்கேயே வச்சு வறுத்து இங்கேயே சாப்பிட போகிறோம்.
மலையாளத்தில் பேசிடுவாங்க, அது மாறிடும் உடனே.
கேரளா இருக்குன்னு என்னை சாப்பிட்ருந்தீங்கன்னு வைங்க, அந்த அன்னைக்கு அந்த டேஸ்ட்டே வேற மாதிரி இருந்தது. மீன் முட்டை கலந்து
உரைக்குதானா? அதனால அடையாளத்துக்கு வால் வச்சேன். மித்த அந்த துண்டு துண்டாக வெட்டினது அரைஞ்சாண்ணா. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியணும்.
அப்புறம் அங்கே கிடக்கிறது என் உழுவு.
மக்களே, கேரளா ஸ்டைலில் மீன் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கேரளாலேருந்து வந்து நமக்கு சமைச்சு கொடுக்குறாரு. இன்றைக்கி சமையல் அண்ணனோட தான். நல்லா செக்கச்சவேன்னு ரெடி ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, அவரை கொண்டு போய் நான் பத்திரமா 8 மணிக்கு ட்ரெயின் ஏற்றி விடணும். மணி இப்போவே 6 மணி ஆக போகுது. நாங்கள் இன்னொரு 60 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வேறு போகணும். இங்கே பாருங்க மக்களே, நம்ம அண்ணன் இன்னைக்கு வேட்டையாடி இருக்காரு. ஃபுல்லாக அரைஞ்சா மீன் ஆர்வமாக உட்காந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுப்பை பார்த்தீங்கன்னா பற்ற வச்சாச்சு. நல்லா மசாலா போட்டு மீன் ஊறிக்கிட்டு இருக்கு. மசாலா போட்ட மீன் 1 மணி நேரம் ஊற வச்சாச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சிட்டாரு. எப்படியாவது சீக்கிரம் பார்த்தீங்கன்னா மீனை வறுத்து எடுக்கணும். மழை வேற வர்ற மாதிரி இருக்கு.
ஓடு.
எங்க காட்டுறா, காட்டு, கையை காட்டு.
அவர் தான் பார்த்து பார்த்துனாரு.
இந்த பாரு, இங்க பின்னாடி பாரு ஃபோனு.
தெரியாது கேமரால விடு, எல்லாம் முடியும் எடுத்தாச்சு. நான் ஒரு சூப்பரான காட்டு சமையல். ஆனால் இது என்ன வேற பத்தி எரியும்னா பார்த்து.
ஒரு வாட்டி உங்கள் வீடியோவே பார்த்துருக்கேன்.
ஐயோ சுகுமார் நான் கையெறிஞ்சிருச்சு.
இந்தா இப்போதானே ஒருத்தனுக்கு முடி எரிஞ்சிச்சு.
மீன் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா போட்டு ஊற வச்சாச்சு. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு.
எண்ணெய் வேறு சூடாக இருக்குது.
சும்மா தக தக தகன்னு இருக்கு. இங்கே எண்ணெய் வேற சூடாயிருச்சு. அண்ணா போட்டுடலாமா?
போட்டலாம் போட்டலாம்.
இந்தாங்கண்ணா.
முதல்ல பெரிய மீனாக போடலாம்.
அண்ணே பத்தி எரியும்னே.
இல்லைப்பா,
அண்ணே இப்படி தானே இழுத்தார் அவர்.
இந்த என்ன போடாது கையில் வர மாட்டேங்குது. பூவை பிடிக்கல.
இல்லை, எல்லாம் கருகிருச்சு,
பரவாயில்ல, பொடிஞ்சு போயிடும்.
உடையுதுங்கிறது
உடஞ்சி போயிடும்.
ஆ
கரிஞ்சாலும் டேஸ்டாக இருக்கும்.
நல்லா எப்படி இருந்தாலும் சாப்பிட்றலாண்ணே.
இருக்கிற பசிக்கு.
போன வாரம் எப்படி ப்ரோ சாப்பிட்டோம்?
போன வாரம் எரிச்சு கருவாடை.
இதை வந்து திருப்பி போட்டு அந்த சின்ன துண்டை
மக்களே, தமிழ்நாடு கேரளா சேர்ந்து நமக்காக மீன் வறுத்துட்டு இருக்காங்க.
வந்துருச்சாண்ணா?
இதெல்லாம் வெந்துருச்சு, ஓரளவு வெந்திருக்கும். மீன்னா ரொம்ப நேரம் வேக தேவையில்லை.
சண்முகராஜண்ணா. இது மீன் பொழிச்சதா?
சுமன் மாதிரி பேசிட்டா மக்களே. இங்கே பாருங்க மீன், இதுதான் மீன், ஆற்றுலேருந்து பிடிச்சது.
ஆமாங்க, மீன் யாருமே பார்த்ததில்லை.
பார்த்ததில்லை.
பார்த்து சாப்பிடுங்க, முள் கடவாயில் எறியுங்க. அந்த மீனில் கர்நாடிக் கார்ப்புன்னு சொல்கிறீங்களா, முள் அதிகமாக இருக்குது அதில்.
பிரெட்டும் மீன் வறுத்ததும்.
மீன் பொழிச்சது இல்லைங்களா?
ஆமாம்,
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும்.
என்ன வேணும்?
சாப்பிட்டு பாருங்க.
சூப்பராக இருக்குன்னு சொல்லி நீங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கு.
என்ன வச்சுக்கிறேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க,
இல்லை வேண்டாம், இரு சரி வரேன். வேண்டாம் வேண்டாம், எப்படி
ம் வாய்க்குள்ள கேமரா விட்டுரு கேட்டுக்கு.
சொல்லுங்க உங்க கருத்து.
அது எப்படின்னா அவ்வளோதான் நிற்கிது. யாரும் அடுப்பு இவ்வளோ
நல்லா இருக்கு தம்பி, சூப்பராக இருக்கு மீன். மசாலா நீங்கள் போட்டீங்களா?
ஆமாம்,
அவங்க மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்களா, அதான் இல்லையா?
ரெண்டு கொஞ்சம் போட்டுடலாம்.
அது இல்லை,
நிறையா போட்டால் வேக லேட்டாக வரும்.
நல்லா இருக்கு மீன், டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குது.
அதனால நல்லா இருக்கா?
நான் அதனால தான் கேட்டேன், முன்னே எப்பவுமே சாப்பிட்ற மாதிரி இல்லை வித்தியாசமாக இருக்குன்னு கேட்டால் நம்ம பிரதர் செஞ்சுருக்காரு, கேரளா பிரதர் செஞ்சுருக்காரு.
கேரளா ஸ்பெஷல்.
இல்லை
புடிங்க புடிங்க.
கண்ணு எரிச்சல் வருது.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் எடுக்கிறேன் வாங்க.
50 ரூபா பிளேட்டு.
மக்களே, நம்ம நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மீனை பிடிச்சி நல்லா அருமையாக வறுத்து கொடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு அவங்களே சொல்லுவாங்க.
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கா? உண்மையாக நல்லா இருக்கா?
உண்மையாகவே நல்லா இருக்கு.
பிடிச்சிருந்துச்சா?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஏன் தம்பி
ஃப்ரெஷ் மீன்.
அதான் தோல்ல கை,
கேமரா முன்னாடி வச்சுட்டு இருக்கிறேன், நல்லா இல்லைன்னா சொல்ல முடியும். நான் கேட்குறேன், ஒன்றே கேட்குறேன்
அதான் கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கணும், வாங்கிட்டு சொல்லிடுவாங்க.
உனக்கு.
அப்படிலாம் கிடையாது.
தம்பி தம்பி இருக்கிற நெருப்பே போதும். உள்ள தள்ளு, உள்ள தள்ளி விடாத.
கொளுத்துற வேமா எண்ணெயை ஊற்றி. என்னடா
கொளுத்து கொளுத்துன்னு எண்ணெயும் சேர்த்து கொளுத்திட போகிறான். இரு தம்பி.
போதும் போதும்.
அங்கே எதுக்கு தம்பி எண்ணெய் ஊத்துற? இதுல ஊத்து தம்பி.
மேலே ஊத்து கிருஷ்ணா.
எண்ணெய் ஊத்துன்னு சொல்லுவோம், அடுப்பு கீழே எண்ணெய் ஊத்திட்டு இருக்கிறான்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுகுமார் அண்ணன் மீன் வறுத்துட்டு இருக்காரு.
வீடியோ கால் பண்ணிக்கிற அடிக்காத.
நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தாக்கல். டேய் என்னடா பண்ணுறீங்க? இங்கே ஒருத்தர் உழுவ மீனை காணாங்கிறான், உன்னை காணாங்கிறான். கிருஷ்ணா செல்லம் அண்ணனுக்குமா
நாளைக்கு வாங்க ப்ரோ.
நாளைக்கா?
பாத்திரம் கழுவணும் எல்லாத்தையும்.
ஓ நல்லா இருக்கு மீன், அருமையாக இருக்கு. நம்ம கேரளா பிரதர் இன்னைக்கு மசாலா போட்டார். மீன் சூப்பராக இருக்குது. நாங்கள் கூட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்கு.
நானும் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஷார்ட் பார்க்குறேன். ரொம்பவே நல்லா இருக்கு.
தண்ணி இல்லை.
மண்ணு மண்ணு
இந்த மீன் எடுத்துங்க, நான் சாப்பிடுங்க.
இது கொக்கு மீன்.
இங்கே
நீடில் ஃபிஷ்
குக்கு மீன் சாப்பிட்டு பாருங்கண்ணா.
சுமன் ப்ரோ தான் சாசு
எனக்காக இன்னைக்கு ஒரு நாள் ஒதுக்கி வச்சு எல்லாரும் என் கூட சேர்ந்து ஃபிஷிங் பண்ணுறதுக்காக எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ட்ரீட் வைக்கிறாரு.
நன்றி.
அண்ணா நீ சொல்லுண்ணே.
ம்.
சாப்பிட்டுட்டு இருக்காப்ல, வாயில ஃபுட்டு இருக்கு, சொல்ல முடியாது.
நம்ம கேரளா பிரதர்ஸ் சமீர் மற்றும் சண்முகராஜன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த எங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழா குழுவினர் சார்பாக
மற்றும் மீன் சமைச்சு கொடுத்துருக்காரு, அதுக்கு நன்றி.
கேரளா ஸ்பெஷல். அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ.
கேரளா ஸ்பெஷல் மசாலா போட
அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
கேரளா ஸ்பெஷல்.
எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க.
மறக்காம நான் ஒரு நாள் வரேன்.